ரணில் தொடர்ந்தும் தீவிர சிகிச்சையில், இறுதி முடிவு குடும்பத்தினரிடம். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு எதிராக சிறப்பு நீதிமன்றம் நிறுவப்படும், அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. செம்மணி மனித புதைக்குழியில் இதுவரை நூற்று எழுபத்தி ஏழு மனித எலும்பு கூடுகள் அடையாளம். இலங்கை போக்குவரத்து சபை தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்தம், பொதுமக்கள் அசௌகரியம். தொண்டைமனாறு செல்வச்சந்நிதி ஆலயத்தில் இன்று முதன்முறையாக ஒரே நேரத்தில் நூற்று பதினாறு ஜோடிகளுக்கு திருமணம். இஸ்ரேல் ஹமாஸ் இடையில் நடைபெறும் போருக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், பாப்பரசர் பதினான்காம் லியோ தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்ந்தும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லன இந்த தகவலை இன்று தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் இருந்து வெளியேறுவதும் தொடர்ந்தும் சிகிச்சை பெறுவதும் அவர் மற்றும் அவரது குடும்பத்தினரின் முடிவை பொறுத்தே உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறு இருப்பினும் ரணில் விக்ரமசிங்கவை வைத்தியசாலையில் இருந்து வெளியேற்றுவது குறித்து வைத்தியர்கள் இன்னும் தீர்மானிக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பிரதமர் ஹரணி அமரசூரிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்தாரா என்பதை அறிவதற்கு கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் சிசிடிவி கேமராக்களை சோதனை செய்ய குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திப்பதற்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு சென்றதாக சமூக ஊடகங்களில் பரவும் பதிவுகள் தொடர்பிலான விசாரணைகளுக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் சிசிடிவி கேமராக்களை சோதனை செய்வதற்கு மாளிகாகந்த நீதவான் குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு அனுமதி வழங்கியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் அவரது பாதுகாப்பு உத்தியோகத்தர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறும் மாளிகாகந்த நீதவான் குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிட்டுள்ளார். பிரதமர் ஹரணி அமரசூரிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்திப்பதற்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு சென்றதாக சமூக ஊடகங்களில் பரவும் செய்திகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மாளிகாகந்த நீதவானிடம் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் சிசிடிவி கேமராக்களை சோதனை செய்ய அனுமதி வழங்குமாறு குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் விடுத்த கோரிக்கைக்கு இணங்க நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியிலிருந்து இதுவரை நூற்று எழுபத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதில் நூற்று அறுபத்தி நான்கு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் யாழ் நீதவான் நீதிமன்றம் நீதவான் ஏ ஏ ஆனந்த ராஜாவின் கண்காணிப்பில் மேற்கொள்ளப்பட்டது. அகழ்வு பணி தொல்லியல் பேராசிரியர் ரா சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்களும் தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்பட்டது. அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டு வரும் முதலாவதாக அடையாளப்படுத்தப்பட்ட இடத்திலேயே ஒன்பது மனித எலும்புக்கூடுகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் நூற்று அறுபத்தி நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக மீட்கப்பட்டுள்ளன.
இரண்டாம் கட்டத்தின் முப்பத்தாறாம் நாள் புதிதாக எட்டு மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு ஆறு அது அதிலிருந்து மீட்கப்பட்டது. மொத்தமாக இதுவரை நூற்றி எழுபத்தி ஏழு மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு நூற்றி அறுபத்தி நாலு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அகழ்பணி தொடர்ந்து முப்பத்தேழாம் நாள் அகழ்பணி நாளை நடைபெற இருக்கின்றது. பாத்தி இந்தி மயான சபைன்ற அரசியல் விதியிலேயும் கிடக்கு விலங்குகளை தாக்குறதுக்கான அனுமதி வழங்கப்படுறேன்னு சொல்லி, ஆனால் சட்ட ரீதியற்ற முறையில் அதுகளை தாக்குகின்றவர்கள் இவ்வாறான பொருட்கள் இருக்கும்போது அதை வெளிப்படுத்த மாட்டார்கள். இது சம்பந்தமாக இப்போது குற்றப்புலனாய்வு விசாரணைகளை ஒட்டுமொத்தமாக செய்து கொண்டு வருகிறார்கள். இது சம்பந்தமான விடயங்கள் தெரிய வரும்போது அது காண அறியக்கூடியதாக இருக்கும். ஒரு சில இந்த ச சங்கத்தின் அனுமதியோடு புதைக்கப்பட்டது இருக்கு இருக்கின்றது. சிலது சட்ட ரீதியற்ற முறையில் புதைக்கப்பட்ட இந்த விலங்குகளின் விலங்குகள் புதைக்கப்படும் போது வருகின்ற மனித எச்சங்களை அவர்கள் வெளியால் சொல்லாதவாறு விட்டுவிட்டு போனதை நாங்கள் காண்கிறோம். பல கடந்த வருடங்கள் கடந்த விடயங்களில் பார்க்கும்போது அவர்கள் எலும்புகள் மனித எச்சங்கள் விலக்கப்பட்டதை நாங்கள் கண்டக்கூடியதாக இருக்குது. அது சம்பந்த விசாரணையின் பிற்பாடு தான் அது சம்பந்தம் கூறக்கூடியதாக இருக்கும்.
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் இந்த வழக்கு மீண்டும் நவம்பர் மாதம் ஆறாம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி தொடர்பான வழக்கு விசாரணைகள் இன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்க பிரதீபன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த புதைக்குழியில் மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் தொடர்பில் உறவினர்கள் அடையாளம் காட்டுவதற்கான விவரங்கள் காணாமல் போனோர் அலுவலகத்தால் ஊடகங்களில் பிரசுரிக்கப்பட்டிருப்பதாகவும் இது தொடர்பான அறிக்கையில் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிப்பதற்கு கால அவகாசம் தேவை என கோரப்பட்டதற்கு அமைவாக குறித்த வழக்கு நவம்பர் மாதம் ஆறாம் தேதி தவணையிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வு பணி நிறைவில் ஐம்பத்தி இரண்டு மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்த நிலையில் அகழ்வு பணி நிறைவு செய்யப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து அகழ்வு பணிகளில் ஈடுபட்டிருந்த பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்களினால் நீதிமன்றத்திற்கு முழுமையான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் சட்ட வைத்திய அதிகாரிகளால் குறித்த மனித எச்சங்கள் தொடர்பில் செய்யப்பட்ட ஆய்வுகளின் இறுதி அறிக்கையும் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான பின்னணியில் குறித்த சான்று பொருட்கள் தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்களை தொடர்பு கொண்டு அது தொடர்பில் தகவல் வழங்குமாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டு மூன்று அன்று காணாமல் போனோர் அலுவலகத்தினால் ஊடகங்களில் குறித்த விடயங்கள் வெளியிடப்பட்டு மக்களிடமிருந்து குறித்த விடயங்கள் தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்கள் தகவல் வழங்குமாறும் கூறப்பட்டிருந்தது. இவ்வாறான பின்னணியில் இதனுடைய இறுதி அறிக்கைகள் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிப்பதற்கு கால அவகாசம் தேவை என்ற அடிப்படையில் குறித்த வழக்கு நவம்பர் மாதம் ஆறாம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது.
கொக்கு தொடுவாய் புதைகுழி வழக்கு முல்லைத்தீவு நீதவான் தானா பிரதீபன் அவர்கள் முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஏற்கனவே பேராசிரியர் ராஜ் சோமதேவ அவர்களினால் இறுதி அறிக்கை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அத்தோடு சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் டாக்டர் வாசுதேவா அவர்களின் கூட்டு அறிக்கையும் இறுதி அறிக்கையும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் காணா போனோர் அலுவலகம் சார்பில் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி பத்திரிகைகளில் பிரசுரிக்கப்பட்டிருந்தது. இந்த மனித புதைகுழியோடு எடுக்கப்பட்ட விடுதலை புலிகளின் இலக்கங்கள் என்று நம்பப்படுகின்ற இலக்கங்கள் பத்திரிகைகளில் பிரசுரிக்கப்பட்டிருந்தன. இவர்கள் இவர்களுடைய உறவினர்கள் அல்லது அதனை தெரிந்தவர்கள் அது சம்பந்தமாக கௌரவ மன்றிற்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று கேட்கப்பட்டிருந்தது. அது சம்பந்தமான அறிக்கை இன்று தாக்கல் செய்யப்படாத காரணத்தினால் அவர்களுடைய உறவினர்கள் வந்து நீதிமன்றத்துக்கோ அல்லது காணா போனோர் சட்டத்தரணிகளுக்கோ இது சம்பந்தமாக அறிவிக்கும் பட்சத்தில் இந்த வழக்கை நாங்கள் இந்த காலப்பகுதி நடந்தது, இதுக்கான குற்றவாளிகள் யார் என்று கண்டுபிடிக்கிறதுக்கு இலகுவாக இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த வழக்கை மீண்டும் நவம்பர் மாதம் ஆறாம் தேதிக்கு தவணையிடப்பட்டிருக்கிறது.
ஒழுங்கமைக்கப்பட்டு குற்றவாளிகளுக்கு எதிராக சிறப்பு நீதிமன்றம் நிறுவப்பட்டு விசாரணைகள் துரிதப்படுத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசியல் தலையீடுகளிலிருந்து போலீசார் சுயாதீனமாக செயற்படுகின்றமையை அரசாங்கம் உறுதி செய்துள்ளதன் விளைவாக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்படுவதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றிய பின்னர் சட்டவாட்சிக்கு சவால் விடுக்கும் செயற்பாடுகளை தங்களால் அதிகம் அவதானிக்க முடிவதாக அமைச்சர் கூறியுள்ளார். இதற்கமைய மூன்று முக்கிய காரணிகள் தொடர்பில் தமது அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். லஞ்சம், நிதி மோசடி, ஊழல் போன்ற செயற்பாடுகளால் நாட்டின் அனைத்து துறைகளிலும் பாரிய இடர்பாடான நிலை காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேபோல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குழுவினரால் முன்னெடுக்கப்படும் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் போன்ற விடயங்கள் தொடர்பிலும் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இந்த விடயங்கள் சமூகத்தில் தீவிரமான பேசு பொருளாக உருவெடுத்துள்ள நிலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு மக்கள் வழங்கிய ஆணையை உறுதி செய்வதற்கான கடப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய சட்டவாட்சியை உறுதி செய்வதற்கான செயற்பாடுகளை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதன் அடிப்படையில் ஊழல், மோசடி, லஞ்சம், நிதி தூய்தாக்களுடன் தொடர்புடைய சம்பவங்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு துறைசார் அரச நிறுவனங்களுக்கு தேவையான அனைத்து ஆலோசனைகளும் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியுள்ளார். அதேபோல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குழுவினரால் முன்னெடுக்கப்படும் குற்ற செயல்களும் அதிகரித்துள்ள போக்கினை அவதானிக்க முடிவதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இவற்றை கட்டுப்படுத்துவதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் ஒரு கட்டமாக இந்தோனேஷியாவில் தங்கியுள்ள குற்ற குழுக்களின் உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு குற்ற செயல்களின் பின்னணியில் செயற்பட்டதாக கூறப்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் உறுப்பினர்களான கேகல்பத்ர பத்மே, கொமாண்டோ சாலிந்த, பெக்கோ சமன் மற்றும் நிலக உள்ளிட்ட சிலர் இந்தோனேஷியாவில் நேற்று கைது செய்யப்பட்டனர். இந்தோனேஷியா போலீசாருடன் இலங்கை குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் இணைந்து ஏழு நாட்களாக முன்னெடுத்த தேடுதல் நடவடிக்கையின் போதே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட கெகல் பத்திர பத்மே உள்ளிட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர்கள் என கூறப்படுபவர்களை எதிர்வரும் ஓரிரு தினங்களுக்குள் நாட்டிற்குள் அழைத்து வருவது தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கைக்கு சர்வதேச காவல்துறையினரும் ஒத்துழைப்பு வழங்கியுள்ளனர். அரசியல் தலையீடுகளிலிருந்து காவல்துறை சுயாதீனமாக செயற்படுகின்றமையை அரசாங்கம் உறுதி செய்துள்ளதன் விளைவாக இவ்வாறான குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்படுவதாக அமைச்சர் ஆனந்த் விஜயபால கூறியுள்ளார். அரசியல் தலையீடுகளால் உருவாக்கப்பட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற குழுக்களை அரசியல்வாதிகளை பாதுகாத்து வந்துள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார். அவ்வாறான அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் தொடர்பிலும் தகவல்கள் கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் பாதாள உலக குழுக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான தொடர்புகள் குறித்து உன்னிப்பாக அவதானித்து வருவதுடன் உரிய விசாரணைகளும் முன்னெடுக்கப்படுவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியுள்ளார். வெளிநாடுகளிடமிருந்து திட்டமிட்ட குற்றங்களில் ஈடுபடும் குற்றவாளிகளை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். துபாய், ஓமான், பெலாரஸ், ரஷ்யா மற்றும் பிரான்ஸ் உள்ளிட்ட பல நாடுகளிடமிருந்து திட்டமிட்ட குற்றங்களில் ஈடுபடும் குற்றவாளிகளை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான தகவல்கள் தற்போது கிடைத்து வருவதாக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இந்த குற்றவாளிகளை கைது செய்வதற்கு தேவையான சர்வதேச ஆதரவு கிடைத்துள்ளதாகவும் தேவையான திட்டங்கள் ஏற்கனவே வகுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் வசிக்கும் குற்றவாளிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சர்வதேச ஆதரவு அவசியம் என்றும் இலங்கை போலீஸ் தற்போது வெளிநாட்டு தூதரகங்கள் மற்றும் தூதரகங்களுடன் நல்ல ஒத்துழைப்பை பேண வருவதாகவும் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு தூதரகங்களின் நம்பிக்கையை பெற இலங்கை போலீசுக்கு முடிந்துள்ளதாகவும் இதன் விளைவாக அவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் தன்னை சந்திக்க வருவதாகவும் போலீஸ் மா அதிபர் கூறியுள்ளார். இந்தோனேஷியாவில் ஐந்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் ஒரே நேரத்தில் கைது செய்யப்படுவது வரலாற்றில் இதுபோன்ற ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட முதல் முறை என்றும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட ஐந்து நபர்களும் தற்போது இன்டர்போல் எனப்படும் சர்வதேச போலீசாரால் வெளியிடப்பட்ட சிவப்பு அறிவிப்புகளுக்கு உட்பட்டவர்கள் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இலங்கை போலீசின் ஒருங்கிணைப்பு மற்றும் சர்வதேச காவல்துறையின் உதவியுடன் இந்தோனேஷிய போலீசாரால் தொடர்புடைய குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதற்கிடையில் நாட்டில் அரசியல் செல்வாக்குடன் திட்டமிட்ட குற்றங்கள் நடைபெற்ற வரலாற்று இருந்ததாகவும் தற்போது அந்த சூழல் மாறிவிட்டதாகவும் குற்றவாளிகளுக்கு அரசியல் பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாகி வருவதாகவும் காவல்துறை அதிபர் கூறியுள்ளார். இந்த நாட்டில் செய்யப்படும் பல குற்றங்கள் வெளிநாடுகளிலிருந்து வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளால் மேற்கொள்ளப்படுகின்றன என்றும் அரசியல் செல்வாக்கு இல்லாமல் அத்தகைய நபர்கள் தொடர்பாக சட்ட முடிவுகளை எடுக்க போலீசாருக்கு தற்போது அறிவுறுத்தல்கள் கிடைத்துள்ளதாகவும் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவுக்கு எதிராக கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த பிடியாணையை நிறுத்தி வைக்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்த சீராய்வு மனுவை விசாரிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் அறிவித்தல் அனுப்பியுள்ளது. ராஜித சேனாரத்னவை கைது செய்ய பிறப்பித்த பிடியாணையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க அவரது சட்டத்தரணிகள் தற்காலிக இடைக்கால தடை உத்தரவை கோரிய போதிலும் அந்த உத்தரவை பிறப்பிக்காத மேல் நீதிமன்றம் பிரதிவாதி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு அறிவித்தல் அனுப்புவதாக மட்டுமே கூறியது. சந்தேக நபருக்காக முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி கலிங்க இந்ததிஸ்ஸ வழங்கப்பட்ட அறிவிப்பின்படி நாளை நிச்சயமாக கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாவார் என்று கூறியுள்ளார். பின்னர் மனுவை செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் இந்திய சுகாதார அமைச்சருக்கு இடையில் விசேட சந்திப்பு ஒன்று இன்று இடம்பெற்றுள்ளது. இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் செய்த சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று காலை சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் ஸ்ரீ ஜெகத் பிரகாஷ் நாட்டா மற்றும் பிரகாஷ் நட்டா மற்றும் சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை இணையமைச்சர் ஸ்ரீ அனுப்பிரியா படேல் ஆகியோரை சந்தித்து இரு நாடுகளின் சுகாதார சேவைகள் குறித்து கலந்துரையாடினார். நாட்டின் ஆரம்ப சுகாதார அமைப்பை வலுப்படுத்தும் திட்டத்தில் காணப்படும் முக்கிய பிரச்சினைகள், மருந்து விநியோக திட்டம், சுகாதார அமைப்பினை டிஜிட்டல் மயமாக்கல் திட்டம் மற்றும் சுகாதார சேவைகளுக்கான நவீன தொழில்நுட்ப உபகரணங்களை பெறுதல் குறித்து இரு நாடுகளின் சுகாதார அமைச்சர்களும் விரிவாக கலந்துரையாடினர். இந்திய அமைச்சர் ஸ்ரீ ஜெகத் பிரகாஷ் நட்டா நலிந்த ஜெயதிசவிடம் தொற்றா நோய்களின் சவாலை எதிர்கொள்ள ஒவ்வொரு மூவாயிரம் தொடக்கம் ஐயாயிரம் பேருக்கும் ஒரு ஆரம்ப சுகாதார மையத்தை நிறுவும் திட்டத்தை இந்திய அரசு செயல்படுத்தி வருவதாகவும் தற்போது இதுபோன்ற சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ஆரம்ப சுகாதார மையங்களை நிறுவி அந்த ஆரம்ப சுகாதார மையங்களின் தரத்தை மேம்படுத்தும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து இந்தியாவிடம் தற்போது இயங்கி வரும் ஆரம்ப சுகாதார நிலைய திட்டத்தை நலிந்த ஜயதிஸ்ஸ பார்வையிடவுள்ளார். இணைந்த நேர அட்டவணைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இலங்கை போக்குவரத்து சபை தொழிற்சங்கங்கள் இன்று வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டன. தனியார் பஸ்களுடன் கூட்டு நேர அட்டவணையில் பஸ்களை இயக்கும் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வேறு சில கோரிக்கைகளை முன்வைத்தும் இலங்கை போக்குவரத்து சபையின் பல தொழிற்சங்கங்கள் இன்று அதிகாலை முதல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டன. அதற்கு ஆதரவு தெரிவித்து யாழ்ப்பாணம் மத்திய பஸ் நிலையத்தில் பதாகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. எனினும் அனைத்து தரப்பினரதும் கருத்துக்களின் அடிப்படையிலேயே கூட்டு நேர அட்டவணை தயாரிக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டது என்று தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் பி ஏ சந்திரபால தெரிவித்துள்ளார். இதேவேளை இணைந்த நேர அட்டவணை மூலம் அரசு இலங்கை போக்குவரத்து சபையை கலைக்க முயற்சிக்கின்றது என்று ஐக்கிய தொழிற்சங்க அழைப்பாளர் ஆனந்த பாலித தெரிவித்துள்ளார். இதேவேளை தொழிற்சங்கங்கள் முன்வைத்த பெரும்பாலான கோரிக்கைகள் ஏற்கனவே வழங்கப்பட்டிருப்பதால் வேலைநிறுத்தம் நியாயமற்றது என்றும் அரசை சிரமப்படுத்தும் ஒரே நோக்கத்துடன் தொழிற்சங்க நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அனைத்து போக்குவரத்து சபை சாரதிகளையும் கடமைக்கு சமூகம் அளிக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது என்றும் அவ்வாறு செய்ய தவறி தொழிற்சங்க நடவடிக்கையில் பங்கேற்பவர்களை இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதி போக்குவரத்து அமைச்சர் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் வவுனியா மாவட்டத்திலும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்கள் இன்று சேவையில் ஈடுபடவில்லை. இன்று காலையிலிருந்து சேவையில் ஈடுபடாமையினால் பொதுமக்கள் பலரும் பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்திருந்தனர். தனியார் பஸ்களின் முண்டியடித்து மக்கள் செல்ல முற்பட்ட போதிலும் போதுமான பஸ் வசதிகள் காணப்படாமையினால் பலர் தமது பயணத்தை இடைநிறுத்த வேண்டிய நிலைமையில் காணப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மருதனார் மடம் சுந்தர ஆஞ்சநேயர் ஆலய மகா கும்பாபிஷேகம் இன்று சிறப்பாக இடம்பெற்றது. இவ்வாலயத்தில் கும்பாபிஷேக பூர்வாங்க கிரியைகள் கடந்த இருபதாம் தேதி ஆரம்பமாகி எண்ணெய் காப்பு கிரியைகள் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி தொடக்கம் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற்றன. இன்று அதிகாலையிலிருந்து விசேட பூஜைகள் நடைபெற்று சுந்தர ஆஞ்சநேயருக்கு மகா கும்பாபிஷேகம் என்று இனிதே நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் மண்டல அபிஷேக பூஜைகள் இவ்வாலயத்தில் சிறப்பாக நடைபெற உள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஆஞ்சநேய பக்தர்கள் கும்பாபிஷேக நிகழ்வில் ஆயிரக்கணக்கில் கலந்து கொண்டனர்.
காற்றாலை கோபுரங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னாரில் இருபத்தி ஆறாவது நாளாக தொடரும் போராட்டத்தில் இன்று விடத்தல் தீவு மாதர் சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர். மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றிற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்று இருபத்தி ஆறாவது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் விடத்தல் தீவு மாதர் சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டு ஆதரவை வழங்கியுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்டு பதாகைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த காற்றாலை திட்டத்திற்கு எதிராக நாங்கள் விடத்தல்தீவு மாதர் சங்கத்திலிருந்து இங்கே சமூகம் அளித்திருக்கின்றோம். இன்றைய நாளிலே இந்த இடத்திலே நாங்கள் ஒன்று கூடியதற்கான காரணம் வந்து இந்த காற்றாலை திட்டத்தினால் எங்கள் மக்கள் எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் எங்களுக்கு தெரியும். நாளாந்தம் நாங்கள் அன்றாட வாழ்க்கையிலே இதன் எதிரான சக்திகளை நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு முற்றாக கடல் வளம் வந்து முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கின்றன. கடல் உயிரினங்கள் அழிக்கப்படுகின்றன. இன்றைக்கு கட மன்னார் மாவட்டம் வந்து ஒரு கடலோர பகுதியாக இருக்கிறதால இந்த கடலோர பகுதிகளிலே அண்டி வாழுகின்ற கடல் உயிரினங்கள் முற்றாக அழிக்கப்படுகின்றன. அதே நேரத்திலே வெளிநாடுகளிலே இருந்து வருகின்ற பறவைகள் பறவைகள் இந்த வாழ்விடங்கள் அழிக்கப்படுகின்றன. எங்களுக்கு இந்த காற்றாலையை நினைக்கும் போதே எங்களுக்கு மிகவும் பயங்கரமாக இருக்கிறது. இன்றைக்கு எங்களுடைய இந்த காலகட்டத்தில் இவ்வாறான நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன என்றால் எங்களுடைய எதிர்கால சந்ததிகளை பற்றி நாங்கள் யோசிக்கிறோம்.
மன்னார் மாவட்ட கலை பண்பாட்டு பெருவிழா இன்று மன்னார் நகரசபை மண்டபத்தில் இடம்பெற்றது. வடமாகாண கல்வி அமைச்சின் பண்பாட்டு அலுவலர்கள் அலகின் அனுசரணையுடன் மன்னார் மாவட்ட செயலகமும் மன்னார் மாவட்ட கலை பண்பாட்டு பேரவையும் இணைந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்தனர். காலை ஒன்பது முப்பது மணியளவில் மன்னார் பிரதான பாலத்தடியில் இருந்து விருந்தினர் வரவேற்பு மற்றும் பண்பாட்டு பேரணி ஆரம்பமானது. சர்வமத தலைவர்கள் முன்னிலையில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடமாகாண ஆளுநர் ந வேதநாயகன், சிறப்பு விருந்தினராக வடமாகாண பண்பாட்டு அலுவல்கள் அலகு பிரதிநிதி பணிப்பாளர் திருமதி லாகினி நிருபராஜ், மன்னார் மாவட்ட மூத்த சட்டத்தரணி எம் எம் சபுதீன் உள்ளடங்கலாக அழைக்கப்பட்டு அதிகாரிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதன்போது இசை நடன கலாச்சார பண்பாடுகளை பிரதிபலிக்கும் நிகழ்வுகள் பிரதான பாலத்திலிருந்து மன்னார் நகரசபை மண்டபம் வரை ஊர்வலமாக வருகை தந்தனர். மன்னார் நகரசபை மண்டபத்தில் விருந்தினர்களுக்கு கும்ப ஆர்த்தி எடுக்கப்பட்டதுடன் தமிழ் தாய்க்கு மாலை அணிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நிகழ்வுகள் ஆரம்பமானது. பல்வேறு நிகழ்வுகள் மன்னார் நானாட்டான் முசலி மாந்தை மேற்கு மற்றும் மடு பிரதேச செயலகங்களூடாக அரங்கேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மன்னலில் மூன்று நூல் விருந்தினர்களினால் வைபவ ரீதியாக வெளியீடு செய்து வைக்கப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகள் அரங்கேற்றப்பட்டதுடன் மன்னார், நானாட்டான், முசலி, மாந்தை மேற்கு மற்றும் மடு ஆகிய ஐந்து பிரதேச செயலக பிரிவுகளிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட கலைஞர்கள் கௌரவிக்கப்பட்டனர். குறித்த நிகழ்வில் திணைக்கள அதிகாரிகள், பணியாளர்கள், கலைஞர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. செல்வச்சந்நிதி ஆலயத்தில் முதன்முறையாக ஒரே நேரத்தில் இன்று நூற்று பதினோரு ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பதினைந்து பிரதேச செயலகத்திற்கு உட்பட்டு திருமணம் செய்யாத மற்றும் பதிவு திருமணம் செய்து தாலி கட்டாதவர்கள் உள்ளிட்ட நூற்று பதினோரு ஜோடிகளுக்கு சிங்கப்பூரை சேர்ந்தவரும் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டு துறை தம்பதிகளால் திருமணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. திருமணத்தின் போது அரை பவுன் தாலி, கூரை சேலை மற்றும் இதர செலவுகளையும் குறித்த சிங்கப்பூர் தம்பதிகள் வழங்கி குருமார்களின் ஆசியுடன் விசேட பூஜை ஆராதனைகள் இடம்பெற்று அனைத்து தம்பதியினரும் சுபமுகூர்த்த வேளையில் தாலி கட்டிக் கொண்டனர். திருமணத்திற்காக நூற்று பதினோரு தம்பதிகளையும் தெரிவு செய்வதற்கான ஏற்பாடுகளை யாழ்ப்பாண பிரதேச செயலாளர் ச சுதர்சன், யாழ்ப்பாண வணிகர் கழக தலைவர் இ ஜெயசேகரன் ஆகியோர் மேற்கொண்டனர். சிங்கப்பூர் தம்பதிகள் தமது மகளுக்கு திருமணம் செய்ததை அடுத்து இவ்வாறு ஏனையவர்களுக்கும் தமது சொந்த நிதியினூடாக திருமணம் செய்து வைக்க எண்ணிய உயரிய சிந்தனையை மணமக்கள் மனதார வாழ்த்தினர். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என பாப்பரசர் பதினான்காம் லியோ தெரிவித்துள்ளார். நிரந்தர அமைதியை ஏற்படுத்த வேண்டும் எனவும் பணைய கைதிகளை விடுவித்து உதவிகளை வழங்க வேண்டும் எனவும் இரு தரப்புகளும் வலுவான வேண்டுகோள் விடுப்பதாக பாப்பரசர் கூறியுள்ளார். அதிகமான அளவிற்கு பயங்கரவாதம், அழிவு மற்றும் மரணத்தை ஏற்படுத்தியுள்ள போரானது விரைவில் நிறுத்தப்பட வேண்டும் என தாம் கேட்டுக்கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மனித பூமியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போர் மற்றும் மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட இரு தரப்பினருக்கும் பன்னாட்டு சமூகத்திற்கும் ஒரு வலுவான வேண்டுகோள் விடுப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மனிதாபிமான உதவிகளை மக்கள் பாதுகாப்பாக அணுகுவதை எளிதாக்க வேண்டும் என்றும் மனிதாபிமான சட்டம் முழுமையாக மதிக்கப்பட வேண்டும் எனவும் பாப்பரசர் வலியுறுத்தியுள்ளார்.